அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பகவானின் பெயர்ச்சி. இப்போது இந்த குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதிங்க. ஆங்கில தேதி பிரகாரம் பார்த்தோம்னா 2024 மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை திருவோண நட்சத்திரம், அதே மாதிரி கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதி அன்று மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த பெயர்ச்சியாகப்பட்டது எந்த அளவுக்கு நம்ம ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு யோகமான பலன்கள் குரு பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. விருச்சிக ராசி நேயர்கள் அப்படின்னா விருச்சிகத்தில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் எப்போவுமே புத்திசாலித்தனமும் அறிவு ஆற்றலோட ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு செஞ்சு முடிக்கணுமோ ஒரு வேலையை கச்சிதமாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி நேயர்கள். ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அப்போது செவ்வாய் பகவானுங்கிறது வேகமும் இருக்கும், அந்த வேகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சாதுர்த்தியம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆனால் இப்படியாப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானின் பெயர்ச்சியாகப்பட்டதுங்க ரொம்பவுமே ஒரு முக்கியம் வாய்ந்ததாக நம்ம பார்க்க போகிறோம். காரணம் என்னென்னா 9 நவகிரகங்களில் சனி, ராகு, கேது, அதே மாதிரி இந்த குரு பகவான், இந்த 4 கிரக பெயர்ச்சிகளை தான் நம்ம அதிகமாக முக்கியத்துவமாக எடுத்துக்குவோம். அதுலேயும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி கண்டிப்பாக ஒருத்தர் ரொம்ப எதிர்பார்க்குறோம்னா இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் எடுத்துக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. ஏன்னா குரு ஒரு நல்ல இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஒருத்தருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சாதித்து ஒரு மெஜாரிட்டியான ஒரு வாழ்க்கை வாழ முடியுமோ அது அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை குரு பகவானுக்கு இயற்கையாகவே உண்டு. காரணம் என்னென்னா குரு பகவான் மட்டும்தான் 9 நவகிரகங்களிலே இயற்கை சுபர். குரு அருள் திருவருள் சொல்லுவோம், குரு பார்த்தால் கோடி புண்ணியம் சொல்லுவோம். அப்படி ஒருத்தருக்கு அதாவது புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதும் தன யோகத்தை கொடுக்கறதும் எல்லாத்த விட ஒரு ஒழுக்கத்தை கொடுக்கறதும் இந்த குரு பகவான் தாங்க. அப்படியாப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்தில் அஸ்தமமாயிருந்த நிலையில் இருந்து இந்த மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு அப்படின்னா கலஸ்தரஸ்தானம், அதே சமயத்தில் இந்த குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகும்போது இது உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு காலமாக எடுத்துக்கக்கூடிய நிலை நிச்சயம் உண்டு. அப்படின்னா கடந்த காலம் இந்த ஒரு வருட காலமாகவே இந்த குரு பகவான் அஸ்தமமாக இருந்த நிலையில் சில நீங்கள் முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயமும் சரி, பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் சரி, ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுத்தோம்னா அது முழுமையாக செஞ்சு முடிக்க முடியாமல் அது சில விஷயங்கள் தடங்கள் ஆகிறது, கரெக்டான நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியாமல் போகிறது, ஒருத்தரை நம்பி ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அவங்க சரியான நேரத்தில் நமக்கு உதவி செய்யாமல் அவங்கள நம்பினதுனால அவங்க நம்மளை கைவிடும்போது அதனால் பெரும் இழப்புகள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை எல்லாமே இந்த கடந்த காலம் இந்த ஒரு வருஷ காலகட்டம் விருச்சிகராசி நேயர்கள் சந்திச்சிங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதியும் உங்களுக்கு குரு பகவான் தான். அதே மாதிரி பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியும் குரு பகவான் தான். ஆனால் விருச்சிக ராசிக்கு குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நிலையில் இருந்தால் தான் சில வெற்றியின் சாகசங்கள் நம்மளால் சாதகமாக செஞ்சு முடிக்க முடியும். ஆனால் தனஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு ஒரு விதத்தில் ஆறாம் இடத்துல அஸ்தமாயிருந்த காலகட்டம் கடந்த காலம் ஒரு வருடமே உங்களுக்கு பெரும் நஷ்டங்களும், சிலருக்கு பார்த்தோம்னா மன கஷ்டங்களும், அதே மாதிரி யாரை நம்பினாலும் அந்த இடத்துல ஏதாவது தேவையில்லாத சில பிரச்சனைகளும் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். இந்த நிலை எப்போ மாறும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்குமே இந்த ஒரு வருட காலகட்டமும் உங்களுக்கு பொன்னான பொற்காலமாக நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அற்புதமாக அமைய போகுதுங்க. அப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு குடும்ப ரீதியிலையும் சில சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு. அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை நிலைப்பாடு, சந்தோஷம், மகிழ்ச்சி. சிலருக்கு பார்த்தோம்னா குடும்பத்தில் எல்லாம் இருந்தாலும் நிம்மதி இல்லை. ஒரு விதத்தில் பார்த்தோம்னா குடும்ப ரீதியில் தேவையில்லாத மனக்கசப்புகள் வருது, மனச்சங்கடங்கள் வருது. ஆரம்ப காலத்தில் இருந்த அளவுக்கு ஒரு நிம்மதியான ஒரு நிலை இப்போ இல்லை. அது பண ரீதியிலையும் கஷ்டங்கள் வருது. அந்த பணம் சம்பாதிச்சாலும் அது பொறுப்பான சில விஷயங்கள் உங்களால் செஞ்சு முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல அஸ்தமமாயிருந்ததுனால இந்த குரு பகவான் அது கிட்டத்தட்ட உங்களுக்கு 4ஆம் இடத்தில் இருந்து சனி பகவான் உங்களுக்கு அர்த்த அஷ்டம சனி வேற, அந்த சனி பகவான் கரெக்டாக வந்து உங்களுக்கு இந்த ஒரு பொருளாதார நெருக்கடிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்கனவே இருந்தது. அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயங்கள் அப்படின்னா ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணலாம், எல்லாரும் எப்படி எப்படியோ பண்ணுறாங்க, நாம் ஏதாவது நம்மளுக்கு ஒன்று செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கணக்கு போடுவீங்க. ஆனால் அந்த கணக்கு போட்டு சிறுக சிறுக பாடுபட்டு ஒரு 10 ரூபா சம்பாரித்து வச்சாலும் அது நம்ம எது செய்யலாம்னு நினச்சி ஒரு முயற்சி எடுத்து நம்ம வச்சிருந்தாலும் அந்த பணம் அந்த நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த முடியாமல் ஏதோ ஒருத்தரை நம்புறது, அவங்களுக்கு ஒரு கடன் உதவியோ இல்லை அடுத்தவங்களுடைய கஷ்டத்துக்குன்னு நம்ம உதவி செய்தோ அதன் மூலியமாக நமக்கு கொடுத்த பணம் வராமல் போகிறது ஆச்சுங்களா? இல்லையா குடும்ப ரீதியில் ஒரு மருத்துவ செலவுகள், வீண் விரைய செலவுகள் இந்த மாதிரி ஏற்பட்டு அதாவது அந்த பணத்தை ஒரு தேவையான ஒரு சுப செலவுகள் பண்ண முடியாமல் தடைகள் ஏற்பட்டு எப்போ நம்மளால் வந்து ஒரு ஆடம்பரத்தை வந்து ஒன்று உருவாக்கணும்னு நினச்சா நமக்கு மேட்டு ஏன் இப்படி தடைகள் வருது, தாமதப்படுத்துது அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் எல்லாமே கடந்த இந்த ஒரு வருஷ காலமாகவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த நிலையிலிருந்து இந்த அஸ்தமமான குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் அதிபதியும் அதாவது 2ஆம் அதிபதியும் கரெக்டாக வந்து 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகி அந்த சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து பெரும் ஒரு செல்வாக்கு நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அந்த செல்வாக்கு நிலை, அந்த குரு பார்வை உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குதுங்க. ஏன்னா குரு பகவானுக்கு பொறுத்த வரைக்கும் 3 பார்வைகள். அந்த 3 பார்வைன்னா 5, 7, அதே மாதிரி 9ஆம் பார்வை. இந்த 3 பார்வைகள் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துலிருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குதுங்க. அப்போ லாபஸ்தானங்கிறது என்ன? நமக்கு பண வரவு, தன வரவு, செல்வாக்கு. அதே நேரத்தில் நம்ம எதை எதிர்பார்த்துட்டு இருந்து கிடைக்காமல் இது வரைக்கும் நமக்கு தடையாக இருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு அமையப்போகுதுங்க. அதே சமயத்தில் ஒரு பெரியவங்களுடைய எதிர்பார்ப்பு, ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்துருப்பீங்க, ஒரு பண உதவியோ இல்லை ஒரு வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அது நமக்கு கிடைக்காமையே தள்ளி தள்ளி போகும். சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு வேலைக்கே போகலாம்ட்டு வேலைக்கு போயிருப்பீங்க. ஆனால் அந்த வேலையில் பார்த்தோம்னா ஏதோ ஒரு நெருக்கடிகள், சில விதமான ஒரு மனக்குழப்பங்கள் மற்றவங்களால் ஏற்படக்கூடியது. அதே நேரத்தில் நாம் சரியாகவே இருந்தாலும் அடுத்தவங்களால ஏதாவது ஒரு கெட்ட பேர், அவங்க செய்த தவறு நமக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்து, அதனால் நமக்கு தேவையில்லாத வந்து ஒரு அவப்பேர்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த அப்பேர்கள்னால நமக்கு வந்து ஒரு செல்வாக்கு குறையக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கும். அது இந்த நிலையில் இருந்து இந்த குரு பகவான் 7ஆம் பார்வை அப்படிங்கிறது சப்த பார்வை, உங்களுடைய ராசியை பார்க்கறது உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரிங்க, ஒரு பிரகாசமான ஒரு அமைப்பு கிடைச்ச மாதிரிங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சிலருக்கு பார்த்தோம்னா கல்யாணமே கூட, கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தீங்கன்னா திருமண விஷயம் கூட தள்ளி தள்ளி போகும். அதாவது நெருங்கி வர்ற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தோம்னா இது வந்து மறுபடியும் 3 மாதம் 6 மாதம் இப்படியே தள்ளி தள்ளி போகிறது. இந்த மாதிரி திருமண தடைகள் இருந்தாலும் இந்த தடைகள் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை ஜென்மத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களும் சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகி இருந்தவங்களுக்கு சில குடும்ப ரீதியில் வந்து ஒரு மனக்கசப்புகளும், இல்லை வந்து ஒரு கணவன் மனைவி வேலை விஷயமாவோ, இல்லை வந்து குழந்தைங்களுடைய படிப்புக்காகவோ தனியாக பிரிஞ்சு இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு ஒரு சூழ்நிலைக்காக பிரிஞ்சு இருந்துட்டாலும் அது ஒரு மனப்பூர்வமான ஒரு நிலை, ஒரு இடத்துல இருந்து நம்மளால் குடும்பம் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குதே, ஒன்றா இணைய முடியலையே அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வேலை நிமித்தமாகவோ இல்லை வந்து ஒன்றும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலையோ கண்டிப்பாக ஏற்படும். சிலருக்கு பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை சத்துருக்களோடு வந்திருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஆறில் போய் உங்களுக்கு அஸ்தமமானதுனால குடும்பத்திலேயே கூட சில பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் சின்ன பிரச்சனை பெருசாகி இன்னைக்கு குடும்பம் ஒற்றுமை இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலையிலையும் சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக இந்த ஏழாம் இடம் குரு பகவான் பெயர்ச்சி ஆகும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு, மன வருத்தங்கள், மூணாவது மனுஷனால் ஏற்பட்ட தன் குடும்பத்துக்கு வந்த களங்கம் எல்லாமே சரியாகி குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய ஒரு அமைப்பு கூடி வரும். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தோம்னா வீடு கட்டுறது பார்த்தோம்னா தள்ளி தள்ளி போகும். எல்லாமே நினச்சிட்டு இருப்போம், ஏதாவது ஒன்று பண்ணலாம், நம்ம ஒரு சுப செலவுகள் பண்ணலாம், ஒரு வீடு கட்டணும், இல்லையா ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு கணக்கு போட்டிருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் பண்ணலாம், அடுத்த மாதம் பண்ணலாம் அப்படின்ட்டு வருஷ கணக்கில் விருச்சிகராசினியர்களுக்கு சில பேருக்கு தடங்கள் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா பூர்வீகத்திலையும் சிக்கல் வந்திருக்கும். சிலருக்கு பார்த்தோன்னா பூர்வீகம் எல்லாமே இருக்கும், அந்த பூர்வீகத்தில் இருக்க முடியாது. அடுத்தவங்களால் ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பூர்வீகத்தில் போய் நம்ம மகிழ்ச்சியை வாழ முடியாமல் சில இடைஞ்சல்கள் உருவாகிருக்கும். அந்த பிரச்சனைகள் தீராதனால அங்கேயும் இருக்க முடியாது. இடம் மாறி இருந்தாலும் அந்த இடத்துலையுமே நம்ம நிலையாக ஒரு நமக்குன்னு ஒரு உருவாக்கி இருக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா அது பண்ண முடியாமல் கால தாமதங்கள் ஆகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுதுங்க. ஏன்னா பூர்வீக பிரச்சனைகள் வில்லங்கங்கள் தீரப்போகுதுங்க. அதே மாதிரி நம்ம ஒரு சொத்தை வாங்கியிருந்தாலும் ஒரு இடமே வாங்கியிருந்தாலும் அதில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். அதே நேரத்தில் கோர்ட்டு வம்பு வழக்கு, அடுத்தவங்களுடைய பஞ்சாயத்து பிரச்சனைகள், நமக்கு தேவையில்லாத நமக்கு வந்து இக்கட்டான ஒரு சூழல்கள் நெருக்கடிகள் ஏற்பட்டு அதனால் ஒரு பஞ்சாயத்து வரைக்கும் ஒரு கோர்ட்டு வழக்கு வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகள் நம்மளோட பணச்சிக்கல்கள் சிக்கி அதனால் அந்த வழக்குகள் சந்திச்சிருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 9ஆம் பார்வையாக குரு பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்தை, அதாவது வீரியம் தைரியம் சொல்லக்கூடிய வெற்றியின் சகாயஸ்தானத்தை பார்க்குதுங்க. அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும். அது மட்டும் கிடையாதுங்க, கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள், அதாவது உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்டவங்க, ரத்த வலி சம்மந்தப்பட்டவங்க, சில மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் நம்ம எத்தனை தான் நல்லதே பண்ணியிருந்தாலும் நமக்கு கெட்ட பேர் வந்துருச்சு, அதனால் நம்ம ஒதுங்கி இருக்கிறோம், நம்ம குடும்பம் எப்போ ஒன்று சேரும், அதாவது ஒரு உறவு முறை நினச்சி 4 பேருக்கு மத்தியில் நல்லபடி இருந்தால் தானே நல்லா இருக்கும், நம்ம குடும்பத்தில் எல்லாமே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குதே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உறவு முறை பந்தவாசங்கள் நீடித்து நிலைக்கக்கூடிய இந்த நிலை இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி சாதகமாக கண்டிப்பாக திருப்திகரமாக உங்களுக்கு அமையப்போகுதுங்க. அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல பெயர்ச்சி. இந்த ஒரு வருட காலமும் சரியான முறையில் நீங்கள் முயற்சிகள் செய்யும் போது தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதே மாதிரி ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் புதிய ஒரு வேலை வாய்ப்புகள், ஒரு வேலையே போய் இருக்கக்கூடிய வேலையிலேயே சில சங்கடங்கள் சலிப்புகள் இருந்தாலும் அது எல்லாமே தீர்ந்து ஒரு அருமையான ஒரு நிம்மதியான ஒரு வேலை நமக்கு திருப்தியாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையிறதுனால சரியான முறையில் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு பயிற்சி தான் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி. அதே சமயம் இப்போ நான் சொன்னது கோச்சார பலன், உங்களுடைய ராசிக்கு சந்திரனை வச்சு சொன்னது. இருப்பினும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை வச்சு ஒரு முறை இதைய ஈவன் பண்ணி பார்த்துக்கணுங்க. காரணம் என்னென்னா உங்களுடைய லக்னம், அதே மாதிரி என்ன தசா புத்தி நடக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து நமக்கு இந்த தசா புத்தி எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்குது, உங்களுடைய சுப ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவானுடைய பலம் என்ன அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் முயற்சிகள் எடுங்க, சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இது மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய முழுமையான பலன்களை தெரிஞ்சு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திருப்தியான, அதாவது ஒரு செல்வாக்கு நிறைஞ்ச வாழ்க்கை உங்களுக்கு அமையணும்னு வாழ்த்தி மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.